Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, உன்னுடைய வருத்தமெல்லாம் உன் குழந்தைகள் மீது. ஏனென்றால் யார் பார்த்தாலும் கண் திருஷ்டி வைக்கிறார்கள். நம் பிள்ளையின் வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்படுகிறார்கள். அதனால் நம் குழந்தைகள் நன்றாக இருக்க வேண்டும். இந்த வாராகியின் முடிக்கயிறை கட்டிக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி நீ நிதம் நிதம் கவலையில் இருக்கிறாய். கவலைப்படாதே, உன் குழந்தைகளை காத்து நிற்பது நான். இந்த வாராகி உன் குழந்தைகளை நல்ல முறையில் ஆளாக்கி உனக்கு நல்ல விதமான பேரெடுத்து தருவதற்கு வழி செய்வேன். இந்த வாராகியை நம்பி வருபவர்கள் யாரும் கைவிடப்பட மாட்டார்கள். அப்படி இருக்கும் பொழுது உன்னுடைய குழந்தைகள் உனக்கு மட்டும் குழந்தைகள் என்று நினைத்து வருத்தப்படாதே. எனக்கும் தான் இந்த வாராகி வசம் ஒப்படைத்து விட்டாய். என்னுடைய முடிக்கயிறையும் அவர்கள் கை மீது கட்டிவிட்டாய். இந்த வாராகி அவர்கள் உடம்போடு இருக்கிறேன். பிறகு ஏன் எதற்காக நீ கவலைப்படுகிறாய்? உன்னுடைய குழந்தைகளை பற்றி உன்னுடைய குடும்பங்களை பற்றியோ நீ கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. உன் குடும்பத்தையும் உன் குழந்தையையும் நான் காப்பாற்றி வருகிறேன். எந்த சூழ்நிலையிலும் அவர்கள் எங்கும் தளர்ந்து விடாமல் அவர்களை நான் காப்பாற்றுவேன். கல்வியிலோ வாழ்க்கையிலோ வேலையிலோ அவர்களை உயர்த்தி நிறுத்துவது என்னுடைய கடமையாகும். நான் உன்னுடைய குலதெய்வத்திற்கு மேல் குலதெய்வமாக நின்று உன்னை காப்பாற்றி வருகிறேன். எந்த சூழ்நிலையிலும் நீ என்னை எப்படி வணங்குவதை நிறுத்தவில்லையோ, எப்பேற்பட்ட சூழ்நிலைகளையெல்லாம் கடந்து வந்தாலும் இந்த வாராகிதான் என் தாய் என்று நீ வணங்கி வந்தாயோ, எந்த இடத்திலும் இவளால் எனக்கு என்ன பயன், என்ன செய்து விட்டால் நான் கலங்கிதானே நிற்கிறேன் என்று கூட நீ நினைக்காமல் என்னை இருக்கிறாள் இருக்கிறாள் என்று வணங்கினாயோ, அதேபோல் நான் இருக்கிறேன் என்று உனக்கு உதவி செய்து கொண்டே இருப்பேன். எந்த இடத்திலும் என்னை சோர்வடைய செய்யாமல் வணங்கியவள் நீ. அப்படி இருக்கும்போது எந்த இடத்திலும் உன்னை சோர்வடைய செய்யாமலும் உனக்கொரு அவமானம் என்று வந்து நிற்காமலும் நான் காப்பாற்றி வருவேன். அதேபோல் உன் குழந்தைகளும் என் குழந்தைகளாக நினைத்துதான் நான் வாழ்க்கையை அவர்களுக்கு வழி நடத்துவேன். எந்த சூழ்நிலையிலும் நீ கலங்கி நிற்கும் இடத்திற்கு நான் அழைத்துச் செல்ல மாட்டேன். உனக்கு என்ன, உன் குழந்தைகள் நல்ல முறையில் வளர வேண்டும், அவர்கள் வாழ்க்கை சிறப்பாக அமைய வேண்டும், அவர்களுடைய எதிர்காலமானது வளமாக இருக்க வேண்டும் என்றுதானே கவலை. அது அனைத்தையும் நான் தருகிறேன். இந்த வாராகியை வணங்கி துதித்த உனக்கு இப்படி ஒரு கவலை தேவையே இல்லை. அனைத்தையும் நான் என்று நினைத்தாய், அனைத்திற்கும் நான் என்று வந்து நிற்பேன். நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உனக்காக நான் இருக்கிறேன் என்று என்றுமே நினைத்து நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது உனக்காக நான் இருக்கிறேன் என்று நிற்பதற்கு நான் தயங்கவே மாட்டேன். எந்த இடத்தில் நீ இருந்தாலும் உன்னை தேடி வந்து உன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றுவேன். உன்னுடைய எண்ணங்களானது சிதறி நீ ஏதாவது தேவையில்லாத குழப்பத்தில் இருந்தால் கூட அதை வழிநடத்தி நல்ல முறையில் உனக்கு வழி சொல்வேன். எந்த நேரத்திலும் உனக்கு இந்த வாராகி இருப்பேன். நம்பிக்கையுடன் இரு, தளர்ந்து விடாதே. உன் குழந்தைகளை வளமாக வாழ வைப்பதற்கும் அவர்களுடைய எதிர்கால நீயாக எதையாவது செய்து குழப்பிக் கொள்ளாதே. உனக்கென்று நான் இருக்கிறேன் என்று எப்படி ஆணித்தரமாக நீ நம்புகிறாயோ அதை விட அதிகமான ஆணித்தரமாக உனக்கு நான் சொல்கிறேன். உன்னையும் உன் குழந்தைகளையும் என்றுமே காத்து நிற்கும் உன்னுடைய குல தெய்வமாகவே நான் இருந்து உன்னை காப்பாற்றுவேன். இதில் எந்த மாற்றமும் இல்லை. உன் குழந்தைகளை பார்த்து அடுத்தவர்கள் திருஷ்டி வைக்கிறார்கள் என்ற கவலை உனக்கு இருக்கிறது. நன்றாக வளர்க்கிறோய், நன்றாக படிக்கிறார்கள், நன்றாக வேலை பார்க்கிறார்கள், இப்படியெல்லாம் பேசுகிறார்கள் என்று கவலைப்படாதே. அதற்கெல்லாமே உனக்கு வழி தெரியும். நீ அதை செய்து என்னுடைய முடிகயிறை கட்டி வைத்துவிடு. அதற்கெல்லாம் நான் பார்த்து கொள்கிறேன். நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உனக்காக நான் இருக்கிறேன் என்ற எண்ணத்தில் மட்டும் வாழ்ந்து கொண்டிரு. உன்னை மற்றவர்கள் எரிப்பது போல் பார்த்தாலும் உனக்கான சக்தியாக நான் வந்து நிற்கிறேன். எந்த சூழ்நிலையிலும் யாரையும் நம்பாதே. உனக்கென்று நான் இருக்கிறேன் என்று நீ நம்புகிறாயோ அந்த நம்பிக்கை மட்டும் உண்மையாக இருக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. உன்னை காப்பதும் உன்னை காத்து நிற்பதும் உன் குழந்தைகளை காப்பாற்றுவதும் அவர்களுக்கு தேவையான அனைத்தையும் பூர்த்தி செய்வதும் இந்த வாராகியின் கடமையாகவே நினைக்கிறேன். நீ மட்டும் எனக்கு குழந்தை என்று இல்லை. நீ பெற்றெடுத்த அத்தனை குழந்தைகளும் என்னுடைய குழந்தைகள்தான். நீ வாராகி என்று வந்து நின்றால் எப்படி உன்னை காப்பாற்றுவேனோ அதேபோல் உன் குழந்தைகளையும் வாராகி என்று அழைக்கும் பொழுதே வந்து நின்று உன்னை காப்பாற்றுவேன். உன் குழந்தைகளையும் காப்பாற்றுவேன். உனக்கு தாய் என்றால் அவர்களுக்கும் தாயாகவே நின்று காப்பாற்றுவேன். உன் குழந்தைகளை பற்றிய கவலைகளை முதலில் நிறுத்திக்கொள். பிறகு பார் உன் குழந்தைகளை நான் எப்படி காப்பாற்றுகிறேன் என்று. உன் குழந்தைகளை கவலைகளை என்னிடம் விட்டுவிடு. நீ எப்பொழுதுமே கவலைப்பட்டு கொண்டிருக்க வேண்டும் என்று உனக்கு தலையெழுத்து இல்லை. நிச்சயமாகவே உன்னை காப்பாற்றுவதற்கு இந்த வாராகி இருக்கிறேன். உனக்காக கவலைப்படவும் உன்னை காப்பாற்றவும் உன் தாயாக இந்த வாராகி இருக்கிறேன். பிறகு எதற்காக நீ வருத்தப்பட வேண்டும்? ஒன்றும் கவலைப்படாதே. உனக்கு இந்த வாராகியின் துணை இருப்பது அதுபோல் உன் குழந்தைகளுக்கும் இருக்கிறது என்பதனை நம்பு. உனது நம்பிக்கையானது வீண் போகாது. எந்த சூழ்நிலையிலும் இந்த வாராகி உன்னை கைவிட மாட்டேன். பிறகு எப்படி உன் குழந்தைகளை மட்டும் கைவிடுவேன்? உன் குழந்தைகள் உன் நல்ல நிலைக்கு வரவும் உன் குழந்தைகளின் வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து தரவும் நான் இருக்கிறேன். எந்த நிலையிலும் உன் குழந்தைகள் தளர்ந்து விடாமல் அவர்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைத்து தருவேன். எந்த இடத்திலும் அவர்கள் அவமானப்படாமல் முன்னேறுவதற்கு நானும் வழிவகுத்து தருவேன். அவர்களுடைய வாழ்க்கையானது மிகவும் அழகானதாக அமைத்து தருவேன். எங்கேயுமே நீ கவலைப்படாதே. நம் பிள்ளைகள் நிலை என்ன ஆகும், பிள்ளைகள் என்ன செய்வார்கள் என்று நினைக்காதே. உன்னுடைய பிள்ளைகள் உனக்கே தெரியும் உன்னுடைய பேச்சை தட்டாமல் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் என்று.
உனக்கான குழந்தைகள் என்றுமே உன்னை மதித்து நிற்பவர்கள் என்று உனக்கு தெரியும். பிறகு எதற்கு கவலைப்படுகிறாய்? உனக்கு நல்ல குழந்தைகள் தானே பிறந்திருக்கிறது. அதை நினைத்து நீ பெருமைப்பட வேண்டிய நேரத்தில் ஏன் உன்னையே நீ கவலைக்கிடமாக ஆக்கிக் கொள்கிறாய்? உனக்கு நல்லது நடக்கும். ஏனென்றால் ஒரு குழந்தை ஒரு குடும்பத்தை வழிநடத்துவது அவர்கள் பெற்றெடுக்கும் குழந்தைகள்தான். அதில் ஒரு சின்ன கீறல் விழுந்து விட்டாலும் குடும்பமானது சிதைந்துவிடும். குடும்பத்தை முன்னுக்கு கொண்டு வருவதும் கீழே தள்ளுவதும் ஒரு குழந்தைகளின் கையில் தான் இருக்கிறது. ஒருவர் செய்யும் தொழிலை எடுத்து நடத்துவதும் அந்த குழந்தைகளாக அமைந்து விட்டால் பிறகு அவர்களுக்கு கவலை இருக்காது. அதை விட்டுவிட்டு அந்த தொழிலையே வீண் செய்துவிட்டால் பெற்றவர்களுக்கு நிலையை நினைத்து பார். அதுபோல் இல்லாமல் உன் குழந்தை மிகவும் நல்ல குழந்தையாக இருக்கிறது. வாழ்க்கையை சிதைத்து நிம்மதி இல்லாமல் நீ இருந்தால் கூட அவர்கள் தைரியம் சொல்லி உன் வாழ்க்கையை நிலைநிறுத்துவதற்கு தைரியமான பிள்ளைகளாக இருக்கிறார்கள். உனக்கு சின்ன குழந்தைகள் என்று நினைக்காதே. நீ பெற்றெடுத்த தங்கத்திற்கு உனக்கும் நல்ல வாழ்க்கை அமைத்து தருவேன். நீ கவலைப்படாதே. உன்னுடைய திறமைகளை வைத்து உன் குழந்தைகளை நல்ல முறையில் வளர்த்து விட்டால் உனக்கு தேவையான அனைத்தையும் உன் குழந்தைகளிடமிருந்து அன்பான வாழ்க்கையை பெற்றுவிடலாம். நீ கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. இந்த வாராகி சொல்கிறேன் கேள். உனக்கு நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். உன் வாழ்க்கை மிகவும் சிறப்பானதாக இருக்கும். நீ நினைக்காதே எந்த சூழ்நிலையிலும் நம் குழந்தைகள் நம்மை கைவிட்டு விடுமோ என்று. அப்படியெல்லாம் ஒரு காலத்திலும் நடக்காது. ஒரு தாயை எப்படி குழந்தைகள் மதிக்க வேண்டுமோ அப்படி ஒரு நிலையில்தான் நீ உன் குழந்தைகளை வளர்த்திருக்கிறாய். உன் குழந்தைகள் உன்னை மதிப்போடும் மரியாதையோடும் நடத்துவார்கள். நீ எந்த சூழ்நிலையிலும் அவர்களை அசிங்கப்படுத்தாமல் அவர்களை மதித்து அவர்களுக்கு தர வேண்டிய பாசத்தையும் அன்பையும் கொடுத்து கொண்டிருக்கிறாய். அது போலவே அந்த குழந்தைகளும் வளர ஆரம்பித்துவிடும். நிச்சயமாக சிறப்பான வாழ்க்கையாக இருக்கும். அதை பற்றி நீ சிறிது கூட யோசிக்க வேண்டாம். அனைத்தையும் இந்த வாராகி அவர்களுக்கு தந்து அவர்களுடைய வளமான வாழ்க்கைக்கு துணை இருந்து அனைத்துமாய் நான் இருந்து அவர்களை காப்பாற்றுவேன். குழந்தைகள் முன்னேறுகிறார்கள் என்று சந்தோஷப்படு. அவர்கள் நிம்மதியாக இருப்பார்கள். எந்த சூழ்நிலையிலும் நீ வருத்தப்படும்படி எதுவுமே நடந்து விடாது. இந்த வாராகியிடம் ஒப்படைத்துவிட்டு சந்தோஷமாக இரு. ஜெய் வாராகி.